கதைக்கிற கதையை மரியாதை கதைச்சு கொள்ளு. நீ ஓலையில கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச நீ? நீ என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ? ஓலல் படி கூட படிக்காத நாய். வேற சரி, இதெல்லாம் நாங்க கட்டியால் நடந்தா ஒரு நாளை ஆடு வந்துருப்பி.
இலங்கையினுடைய நாடாளுமன்ற தேர்தல் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. மாலை நான்கு மணி அளவிலே வாக்குப்பதிவுகள் நிறுத்தப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டத்திலே ஐம்பத்தொன்பது தசம் ஆறு ஐந்து சதவீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. அதுபோல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலே அறுபத்தி ரெண்டு தசம் சைபர் ஐந்து சதவீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நிர்வாக மாவட்டங்கள் உள்ளடங்கிய யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே அறுபது தசம் எட்டு ஐந்து சதவீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கின்றது. தற்போது வாக்குச்சாவடிகளில் இருந்து வாக்குப்பட்டிகளானது வாக்கெண்ணும் நிலையமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு கொண்டு வரப்படுகின்றது. இந்நிலையில் நெடுந்தீவினுடைய வாக்குப்பட்டி மற்றும் முக்கிய ஆவணங்கள் என்பன விமானப்படையினுடைய உலங்குவாகன ரீதியிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியினுடைய மைதானத்தில் அந்த உலங்கு வானூர்தி தரையிறக்கும் வகையிலே ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி தலைவரும் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபருமாக இருக்கக்கூடிய மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருக்கிறார்.
யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டத்திலே தபால் மூல வாக்களிப்பு உட்பட ஐம்பத்தி ஒன்பது தசம் ஆறு அஞ்சு வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதேவேளை கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலே அறுபத்தி ரெண்டு தசம் சைபர் அஞ்சு வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் உட்பட பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே அறுபது தசம் எட்டு அஞ்சு வீதமான வாக்குகள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியை நோக்கி வாக்குப்பட்டிகள் வந்த வண்ணம் உள்ளன. இன்று பிற்பகல் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி போலீசாருடைய விசேட அதிரடிப்படையினுடைய பாதுகாப்பின்களே இன்று இந்த வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
எத்தனை மணிக்கு தொடங்கும் தபால் மூல வாக்கள்?
தபால் மூலம் தொடங்கினாரா? தபால் மூல வாக்களிப்பு தற்போது ஆரம்பிக்கப்பட ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.
முடிவுகள்
முடிவுகள் கிடைக்கப்பெற்றதும் உடனுக்குடன் அந்த முடிவுகள் உத்தியோகபூர்வமான முறையிலே வெளியிடப்படக்கூடிய நடவடிக்கைகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
என்ன இன்றைய தினம் ஏதாவது சட்டமன்ற தேர்தல்?
இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படவில்லை. இருந்தாலும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் சோயினம் காரணமாக மரணமடைந்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய இந்த தேர்தல் கடமை சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அவர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உதவி தேர்தல் ஆணையாளர் அச்சுதன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தியிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
இலங்கையில் இன்று காலை ஏழு மணி முதல் நான்கு மணி வரை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் வாக்குப்பதிவுகள் அனைத்தும் முடிவுற்றிருக்கின்றது. இருந்த போதிலும் ஜனாதிபதி தேர்தலுடன் நாங்கள் ஒப்பிடுகின்ற போது வாக்குப்பதிவு குறைவாகவே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனாலும் அமைதியான தேர்தலை நடத்தி முடிக்கக்கூடியதாக இருந்ததையிட்டு தேர்தல் ஆணைக்குழு மகிழ்ச்சி அடைகின்றது. தற்போது நாடு தழுவிய ரீதியிலே அனைத்து வாக்கு எண்ணல் நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள் அனைத்தும் எடுத்து வரப்பட்டு வாக்கெண்ணல் சகல மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவாக வாக்கெண்ணல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இன்று இரவு பத்து மணி ஆகின்ற போது தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதற்கு ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கும் என்று. அதே நேரம் இந்த இடத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் கடமையிலே ஈடுபட்டிருந்த மூன்று உத்தியோகத்தர்கள், ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட நாடு தழுவிய ரீதியிலே இறப்பெய்தியிருக்கின்றார்கள். அந்த இறப்பெய்திய உத்தியோகத்தர்களை நன்றியுடன் நினைவுகின்ற இந்த வேளையிலே அவர்களது குடும்பத்துக்கும் தேர்தல் ஆணைக்குழு சார்பாக எமது அனுதாபத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு அமைதியான சுமூகமான கௌரவமான தேர்தல் ஒன்றை நடத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் அவர்களது வேட்பாளர்கள், சுயேட்சை குழுக்கள், ஆதரவாளர்கள், வாக்காளர்கள் அனைவருக்கும் தேர்தல் ஆணைக்குழு இந்த இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. இன்று காலையிலிருந்து இதுவரை அமைதியாக நாங்கள் இந்த சூழலை எவ்வாறாக கையாள்கின்றோமோ அதே போன்று தேர்தல் முடிவுகள் இன்று இரவு பூராகவும் நாளை அதிகாலை வருகின்ற போது அறிவித்து முடியக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த முடிவுகளையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டு ஒரு கௌரவமான நாட்டிலே ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கின்றது.
சார், இலங்கையிலே ஏதாவது வன்முறை சம்பவங்கள் ஏதாவது பதிவாகுது?
இது அதாவது இலங்கையிலே இன்று நடைபெற்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரிய வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை.
அந்த சார், ஒட்டுமொத்த வாக்குப்பதிவு எத்தனை சதவீதம் வந்திருக்கு இலங்கையில்?
சரியான வாக்குப்பதிவு, அதாவது நான் உங்களுக்கு முன்னே கூறியது போன்று குறைவான வாக்குப்பதிவு ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு அண்ணளவாக கூறுகின்ற போது ஒரு அறுபது வீதத்தை அண்மித்ததாகவே அது காணப்படுகின்றது. ஆனால் சரியான வீதம் நாங்கள் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும் முழுமையான வாக்கெண்ணல் முடிவுற்ற பின்னர் தான்.
இந்நிலையில் இன்று இரவு வேளையில் அர்ச்சுனா அவர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் மற்றும் போலீசாரோடு முரண்பட்டிருக்கின்றார். அர்ச்சுனா தவறான அடையாள அட்டை ஒன்றை காட்டியதாகவும் அதனால் அவரை உட்செல்வதற்கு போலீசார் இடமளிக்கவில்லை எனவும் அதனால் ஒரு முரண்பாடு ஏற்பட்டதாகவும் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது தொடர்பான காட்சிகளையும் பார்க்கலாம்.
அடே இங்க வா, நீ எந்த எந்த ஏரியாவுல எவன்டியா யூனிஃபார்ம் போட்டு நிக்கிற நீ? சரியா? இதெல்லாம் துரோகி. நான் உங்கட ஆதாரம் மெதிரி உங்கட உங்கட ආදාරණ මේකෙන් කතා කරන උඹට. டேய் கலக்கிறது மரியாதை சரியா? உனக்கு சொல்லுங்க. இந்த கனி இந்த ஆட்டமா இந்த ஷர்ட் நீ என்ன இந்த ஷர்ட் நீ?
இதை கொண்டு வேற எங்க வச்சு சரியா? இதெல்லாம் நாங்க கட்டியான இடம் தான். ஒரு நாளை ஆடு திருப்பி
சத்தம் போட வேணாம், சத்தம் போட வேணாம், சத்தம் போட வேணாம்.
அப்ப நான் பார்த்து கொள்றேன். அடே நீ உதய யூனிஃபார்ம் படையிரு, நான் உன்னை பார்த்து கொள்றேன் சரியா? கதைக்கிற கதையை மரியாதை கதைச்சு கொள்ளு. நீ ஓலைகள் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச நீ? நீ என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ? ஓலல் படி கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட செக் பண்றதுக்கு
போடான்னு சொல்றேன்.
நீ யாரா இந்த அதிகாரம் செக் பண்றது?
எப்படி நீங்க போடான்னு சொல்லலாம்? எப்படி போடான்னு சொல்லலாம்?
நீ யாரா என்ன போடான்னு போடுறது மாதிரி?
எப்படி போடான்னு
நீ யாரா என்ன போடான்னு போடுறது? வேற எங்க வச்சு சரியா?
போடான்னு சொல்றேன்.
நாய்.
தமிழ் தமிழ் தானே நீங்க?
அடே நீ யாரா போட போடான்னு
ஏங்க நீங்க போடான்னு சொல்லலாம், ஒரு கேண்டிடேட் போட.
ஆறு ஆறு முதல் காய்ச்சல், ஆறாம் முதல் காய்ச்சல், ஆறு முதல் காய்ச்சல், ஆறு முதல் காய்ச்சல். இந்த வேலையை பார்த்துட்டு போத்திட்டு போயிரு. இது சிவில் ஏரியா, அதை விளையாடி கொள்ளு பரேசி. பாப்பா உன்னை நான் பாப்பேன், அப்ப பாப்போம்.